Hi friends, this is Surya from S A Interior. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு two B H K home interior. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஹால் அண்ட் ஃபோயர் ஏரியாவுக்கு செப்ரேட்டாக தெரிகிற மாதிரி ஒரு பார்ட்டிஷன் யூஸ் பண்ணி வித் ஸ்டோரேஜோட யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபால் சீலிங்கும் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த டிவி யூனிட் பார்த்திங்கன்னா சீலிங் வரைக்கும் கொண்டு போயிருக்கோம். அதில் profile door with black glass use பண்ணியிருக்கோம். அண்ட் கீழேயுமே பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து ஒரு பிளாக் கிளாஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அண்ட் கோல்டன் ஸ்ட்ரிப்ஸ் வந்து ஹைலைட்டட் அண்டு உடன் ஃப்ளூட்டட் பேனலும் நம்ம ஹைலைட்டடுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த பூஜா நட் பார்த்திங்கன்னா டூ அண்ட் ஆஃப் பை செவனுக்கு வந்து பூஜா நட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம வந்து அந்த சிஎன்சி கட்டிங் கொடுத்துட்டு அண்ட் அதில் ரெண்டு ட்ராயர் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் படையல் ட்ரேவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது கீழே பார்த்திங்கன்னா டபுள் டோர் கொடுத்து அதில் உள்ளே வந்து ஸ்டோரேஜும் கொடுத்துருக்கோம். எல்லாமே கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பூஜா யூனிட் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் யூஸ் யூனிட் வந்து வித் எல்இடி லைட்டோட நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அந்த எல்இடி லைட்டில் பார்த்திங்கன்னா த்ரீ கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள். அண்ட் கீழேயும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும். அண்ட் கிச்சன் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஓப்பன் கிச்சன். அதில் வந்து சுற்றி ஃப்ரேம் பண்ணி அதில் ஓப்பன் பாக்ஸ் மாதிரி கொடுத்து ஹேங்கிங் லைட் ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் இது வந்து இந்த கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேரலல் கிச்சன்னு சொல்லுவாங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கிச்சன் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்டோரேஜ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அண்ட் இந்த டேண்டம் வந்து த்ரீ டேண்டம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி த்ரீ டேண்டம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே ஹைட் கம்மியாக இருந்துச்சுன்னா டூ டேண்டமே வந்து போதும். இந்த ஆயில் புல் அவுட் வந்து ஃபோர் இன்ச்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஆப்போசிட்டில் வந்து விக்கெட் பேஸ்கெட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த சைஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். விக்கெட் பேஸ்கெட்டில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து டூ ஃபீட்டில் இருக்குது, இன்னொன்று ஒன் அண்ட் ஆஃபில் இருக்குது. ஸோ இந்த கிச்சனுக்கு ஒன் அண்ட் ஆஃப் போதுமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஒன் அண்ட் ஆஃபே யூஸ் பண்ணிட்டோம். அண்ட் கீழே வந்து இந்த ரைஸ் ட்ரம்ஸ், ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கே கஸ்டமர் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டோட்டலாக வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து சின்ன பெட்ரூம், கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். வித் ப்ளூ கான்செப்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்டபுள் டேபிள் லேப்டாப்ஸ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியும், அண்ட் இது இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கடப்பாக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வெறும் டோர் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். அண்ட் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபால் சீலிங் தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். With two layers false ceiling மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். அண்ட் இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், ஃபுல்லாகவே க்ரீன் கான்செப்ட், ஃபுல்லாகவே கலர் கான்செப்ட் எல்லாமே வந்து கஸ்டமரோட கல் கலர்ஸ் சூஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறது. வித் சின்னதாக சிம்பிளாக ஒரு பேட்டர்ன் டோர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.